சுப காரியத்துக்கு உகந்த மாசம் வைகாசி மாசம். கால புருஷனுக்கு இரண்டாவது ராசியில வர்றதுதான் வைகாசி மாசம். சூரிய பகவான் கால புருஷன் இரண்டாவது இடம் என்ன இடம்? வருமானத்துக்கு இடம். அந்த இடத்துல சூரிய பகவான் வர்றாரு. வருமானத்துக்கு உள்ள மாசம் வைகாசி மாசம் சொல்றாங்க. ஏன்னா இந்த மாசத்துல யாரு அங்க ஆட்சியா இருப்பார்? சுக்கிர பகவான் ஆட்சியா உட்கார்ந்திருக்காரு. அப்ப இது மகாலட்சுமிக்கு உகந்த கடாட்சகம் உள்ள மாதம் தான் இந்த வைகாசி மாசத்தை சொல்றாங்க. ஏன்னா அது அந்த அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அப்ப சுக்கிரனுடைய அதிபதி யாரு? மகாலட்சுமி. அப்ப இந்த மாசத்துல எந்த காரியம் பண்ணாலும் சரி மகாலட்சுமி கடாட்சகம் கிடைக்குங்கிறாங்க இந்த வைகாசி மாசத்துல. இந்த மாசத்துல எல்லாருமே பாருங்க, எல்லா சுபகாரியம் பண்ணிக்குவாங்க. வீடு கிரகப்பிரவேசம் பண்றவங்க, திருமணம் பண்றவங்க எல்லாமே இந்த மாசத்துல ரொம்ப விரும்பி பண்ணுவாங்க. இந்த மாசத்துல எது பண்ணாலும் ஒரே நிலையா நிக்கும். எல்லாம் ஒரே நிலையா இந்த மாசத்துல எல்லா காரியமும் உங்களுக்கு நல்லதா நடக்குங்கிறாங்க. அதான் வைகாசி மாசம். இந்த வைகாசி மாசத்துல ஒரே விசேஷம் மட்டும்தாங்க, வைகாசி விசாகம்னு சொல்லுவாங்க. வைகாசி மாசம் வரக்கூடிய விசாக நட்சத்திரங்கிறது முருகபெருமானுக்கு உகந்த நட்சத்திரங்கிறாங்க. எல்லாருமே தமிழ் கடவுளான முருகபெருமானை போய் வழிபாடு பண்றது இந்த வைகாசி மாசத்துல ரொம்ப ரொம்ப உகந்தது. முருகனுடைய அருள் கிடைக்கும். உங்க குடும்பத்துல ஒரு தெய்வ கடாட்சகம் கிடைக்கும். எல்லாருமே முடிஞ்ச அந்த வைகாசி விசாகத்துல 4 பேருக்கு உணவு தானங்கள் கொடுங்க. எல்லாமே உங்களுக்கு செல்வங்கள் தேடி வரும் இந்த மாசத்துல. இந்த மாசத்துல எது பண்ணாலும் அன்னதானம் பண்ணா உங்களுக்கு எல்லாமே அற்புதமா கிடைக்குங்க இந்த மாசத்துல. மெயினா இந்த மாசம் இன்னொரு அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி வருது. எப்ப? வைகாசி மாசம் 15ஆம் தேதி வரை அக்னி வெளுது கொளுத்துது பாருங்க ஒரு மனிதனுக்கு. இது நிவர்த்தி ஆகுது. மெயினா இந்த அக்னி நட்சத்திரத்துல எந்த ஒரு விஷயத்திலையும் பாருங்க கொஞ்சம் பார்த்து தான் பண்ணுவாங்க இந்த நட்சத்திரத்துல மட்டும். விவசாய பணிகளுக்கு சொல்றேன். மற்றபடி பார்த்தா இந்த மாசத்துல எல்லாமே யோகமா இருக்கு. மூர்த்தம் பார்ப்போம், சூப்பர் மூர்த்தம். எடுத்தவன வளர்பிறை மூர்த்தம் தான் வைகாசி மாசத்துல கரெக்டா 6ஆம் தேதி சூப்பர் மூர்த்தம் வருது. திருமணத்துக்கு வளர்பிறை மூர்த்தம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை நல்ல ஒரு மூர்த்தம். நல்ல ஒரு மூர்த்தத்தை பார்க்கக்கூடிய மாத்திரம் வைகாசி மாசத்துல 6ஆம் தேதி ஒரு மூர்த்தம் வருது. அடுத்து வைகாசி மாசம் 13ஆம் தேதியும் இதுவும் மூர்த்தம் தான். இதுவும் சூப்பர் மூர்த்தம். ஆனா தேய்பிறை மூர்த்தம் வைகாசி மாசத்துல. அடுத்து பார்த்தோம்னா வைகாசி மாசம் கரெக்டா 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் மூர்த்தம் வருது பாருங்க. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை தான். எல்லா மூர்த்தம் பாருங்க. வைகாசி மாதம் 20ஆம் தேதி ஒரு சூப்பர் மூர்த்தம் வருது. அடுத்து வைகாசி 27ஆம் தேதி இது வளர்பிறை மூர்த்தங்க. இது மெயினா வளர்பிறை மூர்த்தங்கிறது. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை தான் வருது. 2 4 4 மூர்த்தங்கள் பாருங்க, எல்லாமே சண்டே ஞாயிற்றுக்கிழமையிலே வருது பாருங்க.
அதே மாதிரி பார்த்தோம்னா உங்களுக்கு 28ஆம் தேதி திங்கட்கிழமை ஒரு சுப முகூர்த்தம் வருது. திங்கட்கிழமை அதுவும் ஒரு வளர்பிறை முகூர்த்தமாக வருது. அடுத்து 30ஆம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம், கடைசி முகூர்த்தம். இதுவும் நல்ல ஒரு அனுகூலம் உள்ள முகூர்த்தம் தான். இதான் இந்த மாசத்துல ஒரு மூர்த்த காலங்கள். இந்த மூர்த்த காலத்துல எல்லா சுபகாரியம் பண்ணுங்க, வீட்டுல ஒரு சுபிட்சம் கிடைக்கும். இப்ப இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக இந்த வைகாசி மாசம் ஒரு யோகமான நாளை பார்க்க போறோம், நம்ம பார்ப்போம். இப்ப வீடியோக்குள்ள அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி கால புருஷனுடைய 6வது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. கன்னி ராசியில பிறந்து எப்போதுமே கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் கன்னி ராசி என்பவர்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். கடுமையாக உழைக்கக்கூடிய குணம். ஏன்னா இது 6வது ராசிங்க. இது 6வது ராசி, உழைக்கக்கூடிய ராசி, உழைப்புகளை ரொம்ப விரும்பக்கூடிய ராசி கன்னி ராசி சொல்றாங்க. இந்த ராசியில பிறந்துட்டா கடுமையா உழைப்பாங்க. அது மட்டும் இல்லாம இது காலபுருஷனுக்கு 6வது ராசியா, எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் போட்டிகள், போராட்டங்கள், தடைகளை தாண்டி ஜெயிக்கக்கூடிய ராசி தான் இந்த கன்னி ராசி. அது மட்டும் இல்லை, இந்த ராசியுடைய அதிபதி யார்? புதன் பகவான். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், எப்படி யாருக்கிட்ட எப்படி பேசணுங்கிற சிந்தனை பயங்கரமா இருக்கும் கன்னி ராசி என்பவர்கிட்ட. ஒரு விஷயத்துல முடிவு பண்ணிட்டாங்கன்னா பின்வாங்க மாட்டாங்க. அதாங்க கன்னி ராசி. நில ராசி, அதான் அவசியம் செலவு பண்ண மாட்டார். எல்லா இடத்துலையும் ஒருத்தரை குடும்பத்துல ஒரு நகைச்சுவை உணர்வு உள்ள ராசினா அந்த கன்னி ராசிக்கார தான். ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய தன்மை இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. பார்த்தவொடனே இந்த குழந்தைய பார்த்தோன்னா தூக்க தோணுதியா, அவ்வளவு அழகா இருக்கியா, முக லட்சணமா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. இதெல்லாம் கன்னி ராசிகள் தான். ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய குணம், குழந்தை மாதிரி குணம் யாருக்கிட்ட இருக்குன்னா கன்னி ராசியை மட்டும் தான் சொல்ல முடியும். குழந்தை போல் குணங்கள் உள்ளவங்க கன்னி ராசி என்பர்கள். கடுமையான உழைப்பாளிகள் கன்னி ராசி என்பர்கள். அவருடைய கன்னி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய வைகாசி மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகம் உங்களுக்கு வரப்போகுது, இதை பத்தி நாம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். வைகாசி மாசம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார். ஏன்னா எல்லாருமே தமிழ் மாதத்தை ஃபுல்லா எதிர்பார்ப்பாங்க பாருங்களேன். வைகாசி பிறந்தா வழி பிறக்குதுப்பாம்பாங்க. எல்லா சுபகாரியத்துக்கும் ஃபர்ஸ்ட் வைகாசி மாசம்தான். இந்த மாசத்துல பண்ணா எல்லாமே சூப்பரா இருக்கும். ஏன் இந்த மாசத்துல மட்டும் மெயினா சொல்றாங்க? ஏன்னா இது காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசியில போறாரு சூரிய பகவான். காலபுருஷனுக்கு இரண்டாவது மாதம் இந்த மாதங்கிறது வைகாசி மாசங்கிறது. வருமானத்தை காட்டக்கூடிய மாதம், குடும்பத்தை காட்டக்கூடிய மாதம், குடும்ப ஒற்றுமையை காட்டக்கூடிய மாதம். அதனாலதான் ஒரு குடும்பத்தை அமைக்கிறதுக்கு இந்த மாதம் ஒந்த மாதங்கிறாங்க. இதுதான் வைகாசி மாதம்.
இந்த மாதத்துல எது பண்ணாலுமே எல்லாமே புண்ணியமா கிடைக்குங்கிறாங்க அந்த மாசத்துல. அப்படிப்பட்ட மாசம் தான் வைகாசி மாசம். இந்த மாதம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். எல்லாம் ஒரு பொது பலனை கொண்டு போங்க. ஃபுல்லா இதை வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு தசாபுத்தியை மேட்ச் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை நம்ம பார்க்கலாம். தசாபுத்தினா என்னங்க? உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு உங்களுக்கு எந்த கிரகம் இப்ப தசாபுத்தி நடத்துது, இதை வச்சுதான் தசாபுத்தின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுல இந்த கிரகம் உங்களுக்கு வருதுங்க, இத்தனை வருஷம் மட்டும் இந்த கிரகம் தாங்க உங்களுக்கு திசையை நடத்துது, இந்த புத்தியை நடத்துது, இந்த புத்தினாதான் இந்த கிரகம் தாங்க வருது. அப்ப இதுல நீங்க கவனமா இருங்க, இதுல இந்த தொழில் நல்லா இருக்கும், இந்த உத்தியோகம் நல்லா இருக்கும், படிப்பு நல்லா இருக்கும், கல்வி நல்லா இருக்கும், வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, இதெல்லாம் எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்பை வச்சுதான் சொல்ல முடியும். இது இந்த வருஷம் நடக்கும் இல்ல நடக்காது, இந்த அமைப்பை வச்சுதான் நம்ம துல்லியமா சொல்ல முடியும். அதுக்கு ஏத்தாப்புலதான் இந்த கோச்சார கிரகம் இங்க பலனை கொடுக்கும். நல்லா பாத்துங்க, உயிருங்கிறது உங்களுடைய விதி ஜாதகம், உடலுங்கிறது நம்முடைய கோச்சார பலன். அப்ப உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாதுல்ல. அப்ப ஜாதகத்தை தசாபுத்தியை பார்த்துட்டு பலனை கரெக்டா தூக்கி வச்சுன்னா மேட்ச் ஆகி வரும். அதான் பொது பலன். பொது பலன் எல்லா வீடியும் நம்ம தெளிவா கொடுக்குறோம். ஏன்னா கன்னிராசிக்காரங்க பாருங்க, நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும், தான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. நம்முடைய சேனலை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் மறையணும், அதான் எங்களுடைய நோக்கமே. உங்களுடைய துன்பங்கள் மறையணும். யாருமே இன்பம் இல்லாத துன்பம் இல்லாத மனிதனே கிடையாது. இந்த துன்பத்தை இன்பமா மாத்தணும். என்ன பரிகாரம் தான். ஒவ்வொரு கிரகமும் நம்மளை பாதிக்கணும். அந்த கிரகமா நம்ம மாறிட்டா இங்க தாக்கமே இருக்காது இல்ல. பெருசா உள்ள பாதிப்பை பரிகாரத்துல குறைக்கிறதுக்கு சக்தி உண்டுங்க. அதனாலதான் நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் நிறைய கோவிலை வச்சாங்க. இந்த கிரகத்தோட கோவில் பாதிப்புக்கு இந்த கிரக தெய்வத்தை போய் வழிபாடு பண்ணுங்க, இது மாறணும்னு வச்சாங்க. இந்த கிரகம் வரும்போது இந்த உணவை சாப்பிடுங்க, இந்த உணவை சாப்பிடாதீங்க, இந்த இது சம்பந்தப்பட்டவங்களுக்கு உதவி பண்ணுங்க, உணவு தானம் பண்ணுங்கன்னு சொல்லி வச்சாங்க. இது ரெண்டு முறை இருக்கு பரிகாரத்துல. வாழ்வியல் பரிகாரம் இருக்கு, தெய்வ வழிபாடுலையும் பரிகாரம் இருக்கு. ஆக முதல்ல ஒரு கிரகத்தை நம்ம எப்படி எதிர்கொள்ளணும், அவ்வளவுதான். நம்ம உடம்புல 9 ஒளிகள் இயங்குது. அதுல எந்த ஒளிகள் யோகா ஒளியோ அது யோகமான பலன், எந்த ஒளிகள் பலவீனமோ அது பலவீனமான பலன், அவ்வளவுதான். இப்ப உங்களுக்கு என்ன யோகம் மாதிரி யோகத்தை கொடுக்க பார்ப்போம். பொதுவாக பாருங்க, ஒரு ராசியிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். உங்க ராசியிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். ஆறாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றார்.
எதுல? கும்பராசியில. அடுத்து ஏழாம் பாவத்துல செவ்வாய் பகவான், ராகு பகவான் ஒரு 2 கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க மீன ராசியில. அடுத்து எட்டாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா புதன் பகவான் சஞ்சாரம் செய்றார் மேச ராசியில. ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான் ஒரு 3 கிரகங்கள் சூப்பரா சஞ்சாரம் செய்றாங்க ஒன்பதாம் பாவகத்துல. இதுல 2 கிரக பயிற்சி வருது. அது 19ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து மேசராசிக்கு சொந்த வீட்டுக்கு ஆட்சி பலம் வந்து ஆகிறார் எட்டாம் பாவத்துல. புதன் பகவான் 18ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவரும் ஒன்பதாம் பாவத்துக்கு போய் இணைகிறார். ஒன்பதாம் பாவத்துக்கு இந்த புதன் பகவானும் போய் இணைகிறார். உங்களுடைய ராசி அதிபதியும் ஒன்பதாம் பாவத்துக்கு போறாரு. கரெக்டா 18ஆம் தேதிக்கு அப்புறம் போறாரு. 3ஆம் தேதியே பாருங்க, சுக்கிர பகவான் இங்க பலமா இருக்காரு. சுக்கிர பகவான் 3ஆம் தேதியே அவர் வைகாசி 3லயே பயிற்சி ஆகி நல்லா பலமா சொந்த வீட்டுல ஆட்சி பலத்துல உட்காந்துருக்காரு. குருவோட சேர்ந்து சுக்கிரன் பிளஸ் சூரியன். இது ஒரு நல்ல ஒரு யோகமான டைம். திரிகோணத்துல 3 கிரகம் 3 விதமான பலனை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். அவ்வளவுதான். வாழ்க்கையில உங்களுக்கு 3 திருப்பங்கள் சொல்லுவாங்களே, இதெல்லாம் நடக்கும் உங்களுக்கு கண்டிப்பா. ஏன்னா கன்னிராசிக்காரங்க இன்னும் இப்பதாங்க கொஞ்சம் நல்ல ஒரு நிம்மதினா இப்பதான் பாக்குறாங்க, இந்த டைம் மட்டும்தான். ஏன்னா குரு பெயர்ச்சியாகி இப்ப ராசியை பாக்குறதால கொஞ்சம் நல்ல நிம்மதியான ஒரு குணம் இவங்களுக்கு வருது, ஒரு தைரிய குணம் வருது. வேற ஒண்ணும் கிடையாது. இதுக்கு முன்னாடி கிடையவே கிடையாது, இதுக்கு முன்னாடி கிடையவே கிடையாது. ஏன்னா இங்க புதன் நீசம், புதன் நீசம் 10, இவருடைய எண்ணங்கள், ஆசைகள், தொழில், லாபம், வருமானம் அங்க போய் மறைஞ்சு போச்சு, நீசம் ஆயிருச்சு. இவரே ஒரு சில பேருக்கு உடல் உபாதை, மருத்துவ செலவு வந்துச்சு. கேட்டு பாருங்க, கண்டிப்பா பாருங்க. கன்னிராசிக்காரங்க உடல் உபாதை வந்துச்சான்னு கேட்டு பாருங்க. நண்பர்கள் பார்க்காத கூட்டத்துல பிரச்சனை வந்துச்சான்னு கேட்டு பாருங்க. ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டாங்க கேட்டு பாருங்க. இல்ல உத்தியோகத்துல தடை இருந்தா கேட்டு பாருங்க. கண்டிப்பா உத்தியோகத்துல ஒரு சில தடைகள், தாமதங்கள் கண்டிப்பா பார்த்திருப்பாங்க. தடைகள் உண்டு. எதிரி வருது, பகை வருது, கடன் வருது, பிரச்சனை வருது, எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா கன்னி ராசிக்காரங்க தான். நம்ம வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு அடுத்த ஸ்டெப் நம்ம போவோமாங்கிற சிந்தனைக்கு போனவங்க பல பேரு. வீண் வழக்கு, கரெக்டா பாருங்க, 40 நாளுக்கு முன்னாடியே சொல்றேன். வீண் வழக்கு, வீண் பிரச்சனைகள், இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்புகள் ஒரு மந்தமான தன்மைகள், இது எல்லாமே இருந்துச்சுங்க. தொழில் எதிர்பார்த்த அளவுக்கு முன்னேற்றம் இல்லை, கணவன் மனைவி ஒற்றுமை சரியாக இல்லை, இது எல்லாமே இப்ப சரியாயிருச்சு, அவ்வளவுதான். இதுக்கு முன்னாடி இருந்தது கொஞ்சமா இப்ப குறைய போகுது, எல்லாமே குறையுது. கண்டிப்பா ஒரு இடமாற்றம், தொழில் மாற்றம் உண்டு. நான் வேலையை மாத்தணும், தொழிலை மாத்தணும், கண்டிப்பா மாத்துங்க. உங்களுக்கு இதுக்கப்புறம் மாத்த போறீங்கன்னா எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 18ஆம் தேதி அப்புறம் வேலை மாறிதான் ஆகணும். வேலை உத்தியோகத்துல வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் சூப்பரா இருக்கு, பாத்துக்குங்க. வெளிநாட்டுல வேற கம்பெனிக்கு நீங்க ஏதாச்சும் ஐடியா பண்ணிருப்பீங்க, அந்த கம்பெனிக்கு இப்ப ரிஷிம் கொடுத்தீங்கன்னா இப்ப கிடைக்கும் உங்களுக்கு. வெளிநாட்டை வேலை மாத்துறவங்க தைரியமா மாத்துங்க, நல்ல அனுகூலம் இருக்குது. வெளியூர்லயும் வேலை மாத்துறவங்க கண்டிப்பா மாத்துங்க, நல்ல யோகா டைம் இருக்குது. அப்ப வெளிநாடு வெளியூர் ரெண்டுமே யோகமா இருக்கு. இந்த டைம் பாத்துக்குங்க, சூப்பரான நேரம். யாருக்கு? கன்னிராசியாருக்கு வேலை உத்தியோகத்துல சக்சஸ்.
அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்களா? கண்டிப்பா எழுதுங்க. அரசாங்க வேலை நிறைய பேருக்கு எப்ப கிடைக்கும்? ஒரு 18ஆம் தேதிக்கு அப்புறம் அரசாங்க வேலை உங்களுக்கு போட்டுருவாங்க. ஏன், என்ன காரணம், ஏன் அரசாங்க வேலை உங்களுக்கு வரும்ங்கிற வார்த்தையை சொல்றேன். யார் ஜாதக லக்னாதிபதியோட சூரியன் இருக்காரோ அவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன். புதன் போய் சூரிய பகவானை தொட போறாரு கரெக்டா 18ஆம் தேதிக்கு அப்புறம் வைகாசி 18, நான் தமிழ் மாதத்து டேட்டை சொல்றேன். வைகாசி 18ல புதன் பகவான் போய் சூரியனை தொட்டுட்டாருன்னா கண்டிப்பா அரசாங்க வேலை வருதுன்னு அர்த்தம். ஏதோ ஒரு வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருதுன்னு அர்த்தம். தனியார் நிறுவனமோ இல்ல கவர்மெண்ட் நிறுவனம் எதுலயாச்சும் ஒரு நிறுவனத்துல நீங்க ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்கன்னு அர்த்தம். அப்ப அரசாங்க தொடர்பு, அரசாங்க வேலை நல்லா இருக்கும். படிப்பு கல்வி எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, இனிமே படிப்பு கல்வி டாப்பா கொண்டு போவார். நீசத்துல இருந்து வெளில வந்துட்டாரு, இனிமே நீங்க எல்லாமே எதிர்கொள்ளலாங்க. சூப்பரான டைம் இருக்குது. நான் வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், இதெல்லாம் வாங்கிக்கலாம் இந்த மாசத்துல. வைகாசி மாசம் சொந்தமா வீடு கட்ட யோகம் உங்களுக்கு வந்துருச்சு. ஏன் வீடு கட்டுவீங்க? என்ன காரணம்? குரு உங்க ராசியை பாக்குறாரு, வேற ஒண்ணுமே கிடையாது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்கணும், இல்ல வீட்டுல ஒரு சுபகாரியம் பண்ணணும். என்ன வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க, கல்யாணம் பண்ணுவீங்க, வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க, இதெல்லாம் ஒரு விஷயம் கண்டிப்பா நடந்துரும். முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே. முதல் திருமணம் இரண்டாவது ஓகே. கண்டிப்பா 18ஆம் தேதிக்கு அப்புறம் சுபகாரியம் வீட்டுல நடக்க போது பாத்துங்க. வைகாசி 18க்கு அப்புறம் உண்டு. இதுக்கு முன்னாடி நடந்துரும். நிறைய பேருக்கு வைகாசி பிறந்தோம் கல்யாணத்தை பண்ணிடுவாங்க. அந்த யோகருக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். பூர்வீக சொத்து பூர்வீகத்தில் எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டும் ஒரு முடிவுக்கு வந்துடும். பொருளாதாரம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். உடல் பிரச்சனை இல்லை, பெருசா பாதிப்பு இனிமே கிடைக்காது. என்ன கேது வந்துட்டாரு ஒரு குழப்பத்திலே இருக்கிறீங்க, வேற ஒண்ணும் கிடையாது. உங்களுக்கு கேது அந்த குழப்பத்தை கொடுக்குறாரு, இருந்தாலும் அந்த குரு பாக்குறாரு, அந்த குழப்பம் நீங்கிரும், வேற ஒண்ணும் கிடையாது. இதை பண்ணுவோமா அதை பண்ணுவோமா இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணுவோம், ஒரு மைண்ட் செட் ஒரு கரெக்டா உங்களுடைய மைண்ட் செட் உங்கள்கிட்ட இல்லை. இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துவார். அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அரசாங்கம் அரசியல் ஃபீல்டு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்க போகுது. எதிர்பார்க்காத ஒரு பதவி உயர்வு திடீர்னு கிடைக்க போகுது பாருங்க. அரசாங்க அரசியல் தொடர்பு சொல்றேன், நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா இருக்குது. அதே மாதிரி சொந்தமா தொழில் பண்றவங்க தைரியமா பண்ணுங்க. தொழில்ல இனிமேல் லாபம் பயங்கரமா இருக்கும் உங்களுக்கு. எதிர்பார்த்த தொழில லாபங்கள் கண்டிப்பா உண்டு. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் தேடி வரும். கமிஷன் ஏஜென்சி யாரெல்லாம் பண்ணாலும் அவங்க நல்லா இருக்கும். எது? மருத்துவம் ஃபர்ஸ்ட், ஆசிரியர் வேலை, அடுத்து கெமிக்கல் வேலை, அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாடு வேலை, வண்டி வாகனம், டிரைவர், இது சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட எல்லாமே யோகத்தை கொடுக்குறாரு. அப்ப இது எல்லா இந்த வேலை எல்லாமே கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பராக, ரியல் எஸ்டேட், நகை கடை வச்சிருக்கோம், எல்லாமே டாப்பா கொடுக்குறாரு. தங்கமோ பொண்ணோ பொருளோ நகையோ இப்போ வாங்குவீங்க. இது கண்டிப்பா கன்னிராசிக்கு இருக்குது, பாத்துக்கோங்க. இதை கண்டிப்பா பயன்படுத்திங்க. ஏன்னா குரு பாக்குறதுனால இப்பதான் பாக்குறாரு. அப்ப நகையோ பொண்ணோ பொருளோ வீடோ குழந்தைகள் சுபகாரியம் ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ண போறீங்க பாத்துக்க இந்த மாசத்துல, வைகாசி மாசத்துல. அப்புறம் ஒரு பொண்ணான ஒரு நேரமா வருது. பெண்கள் எல்லா வேலை தொழிலையும் சாதிப்பாங்க. எது வந்தாலும் எதிர்கொள்ளக்கூடிய சக்தி இருக்குங்க. ஆணுடைய தைரிய வெறி இருக்குங்க. இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை போவோம். உத்திர நட்சத்திரத்தை பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற சிந்தனை பயங்கரமா இருக்கும். இவங்களுக்கு இதுக்கு முன்னாடி பயங்கரமான பிரச்சனைங்க. ஒரு வழக்கு பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, எது கண்டம், ஒரு திடீர் பிரச்சனை, உடல் ரீதியா தாக்கங்கள், இது எல்லாமே பார்த்துட்டாங்க கண்ணீர். அதுவும் இந்த உத்திரத்துல பிறந்தவங்க. இப்ப தடைகள் இல்லை, ஒரு தலைமை பொறுப்புக்கு போக போறீங்கன்னு அர்த்தம் காட்டுது. உடல் ஆரோக்கியமா இருக்கும் போதுன்னு காட்டுது. உடம்புல உஷ்ணம் நிறைய இருந்திருக்கும், உடம்பு பிரச்சனையுமே இருக்காது. உடல் மருத்துவ செலவு கிடையாது. ஒரு இடமாற்றம் வருது, வேலை உத்தியோக இடத்த மாத்துவீங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை கிடைக்கும், தொழில் நல்லா இருக்கும். தொழில் நம்ம புதுசா முதலீடு பண்ணலாங்கிற எண்ணங்கள் வரும். பெண்களுக்கு எல்லாமே சாதிப்பாங்க. அரசு மூலம் ஒரு மதிப்பு மரியாதை வரும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் இனிமே உங்க பக்கம் வெற்றியா வரும். உத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா அரசு மூலமாக அனுகூலம் கிடைக்க போகுது. தங்கமோ பொண்ணோ நகையோ பணமோ வாங்க போறாங்க இந்த காலகட்டத்துல பாத்துக்கோங்க. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் எல்லாமே பண்ணிக்கலாம். உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல டைம், சூப்பர் டைம். அடுத்து பாத்தீங்கன்னா அஸ்தத்துல பிறந்தவங்க இனிமே எதுவுமே பயப்பட வேணாம். அஸ்தத்துல பிறந்தவங்க அற்புதமான டைமா வருது. இனிமே பாருங்க, உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமா பாருங்க. பாருங்க, என்ன மனசுல ஆசை வச்சு போறீங்கன்னா அந்த விஷயம் கரெக்டா சக்சஸ் ஆகும். ஒரு இயற்கையான ஞான அறிவு உங்களுக்கு வந்துடும், வேற ஒண்ணும் கிடையாது. குடும்பம், வருமானம், லாபம், இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்கு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை அனுகூலமா வச்சு கொடுக்குறாரு. சொந்த வேலையில ஒரு முயற்சி சார்ந்த விஷயம் அனுகூலமா இருக்கு. இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கு. திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை, ஒரு வெற்றி பாதையா போறீங்க. அது மெயினா படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், ரியல் எஸ்டேட் பிசினஸ், நகை கடை வச்சிருக்கவங்க, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே பாருங்க நல்ல ஒரு அனுகூலத்தை வருது. தொழில் நல்ல ஒரு ப்ரொமோஷன் கொடுக்குது. கணவன் ஒற்றுமை நல்லா இருக்குது. குழந்தை பையன் கண்டிப்பா கிடைக்குது. ஒரு மகிழ்ச்சியான ஒரு நேரத்தை பாக்குறாங்க அஸ்தத்துல பிறந்தவங்க. அடுத்து பாருங்க சித்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும். யார்கிட்ட? சித்திரத்துல பிறந்தவங்க. உங்க தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே வெற்றியா மாறுது இந்த காலகட்டம். உங்களுடைய நட்சத்திர அதிபதி ஏழாம் இடத்துல உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காரு. திருமணம் தான் ஃபர்ஸ்ட். திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். நிறைய பேருக்கு நண்பர்கள்ட்ட சண்டை, திருமண வாழ்க்கையில பிரச்சனை, வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர், இதெல்லாம் பாத்தீங்களா இனிமே இருக்காது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை கொடுப்பாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த வேலை எடுத்தாலுமே ஜெயிக்கலாம். போகக்கூடிய வேலை எல்லாமே சூப்பரா வருது. நல்ல ஒரு யோகத்தை பார்க்க போறீங்க. மருத்துவத்துறை, ரியல் எஸ்டேட் பிசினஸ்,